வணக்கம் நேர்களே, இன்றைய நாளுக்கான முதலாவது வேலைவாய்ப்பு விவரம் வெளியாகி இருக்கின்றது நேர்களே. அதை பார்ப்பதற்கு முதல் ஒரு சிறிய அறிவித்தல் என்ன அப்படிங்கிற சொன்னால், இந்த வீடியோ கனடாவில் தற்போது வசித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு மட்டுமே பொருத்தமானது. இந்த வீடியோவை பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் நம்முடைய வேலைவாய்ப்புகளுக்கான, அதாவது கனேடிய வேலைவாய்ப்புகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இணைவதற்கு உங்கள் கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துங்கள். அதே போல நேர்களே, நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்திருந்தால் மட்டும்தான் யூடியூப் அல்கோரிதம் எங்களுடைய பதிவுகளை உங்களுக்கு காண்பிக்கும். ஆகவே சப்ஸ்கிரைப் செய்ய மறந்து விடாதீர்கள். இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஆம் நேயர்களே, முதலாவது வேகன்சி என்ன அப்படின்னு சொன்னா, இது வந்து வீட்டு பணியாளர்களுக்கான வேகன்சி. எய்ம் கிளீனிங் கன்செப்ட்ஸ் எனப்படுகின்ற ஒரு நிறுவனம் தான் இந்த வேகன்சியை வச்சிருக்குது. வெர்னான் பிரிட்டிஷ் கொலம்பியாவில் இந்த வேகன்சி இருக்குது. மணித்தியாலத்துக்கு பதினெட்டு புள்ளி ஐம்பது சதம் தொடக்கம் இருபது டாலர்ஸ் வரை சம்பளமாக கொடுப்பாங்க. வாரத்திற்கு இருபது தொடக்கம் முப்பது மணித்தியால வேலை இருக்குது. இது ஒரு கேஷுவல் எம்ப்ளாய்மெண்டாகத்தான் இருக்கும். Part time employment, full time ஆகவும் உங்களோட வேலையை ஃபியூச்சர்ல இவங்க மாத்துவாங்க. ரெண்டு வேகன்சி இருக்குதுன்னு சொல்றாங்க. கல்வி அறிவு பெருசா எதிர்பார்க்கப்படவில்லை. ட்ரைனிங் வழங்குவாங்களா. பொறுப்புகளை பொறுத்தவரையிலே தரைகளை கூட்டுதல், துடைத்தல், கழுவுதல், மெருகூட்டுதல், தளபாடங்களில் உள்ள தூசிகளை தட்டுதல், கம்பளங்கள், விரிப்புகள், திரைச்சீலைகள், மெத்தை போன்றவற்றை வேக்யூம் கிளீனரால சுத்தம் பண்ணது. அப்புறம் பாத்தீங்கன்னு சொன்னா படுக்கைகளை சரி செய்து விரிப்புகளை மாற்றுதல், சமையலறை மற்றும் குளியலறை சாதனங்களை சுத்தம் செய்தல், கிருமி நீக்கம் செய்தல் போன்ற வேலைகளை நீங்க செய்ய வேண்டி வரும். ஸோ இந்த வேலைக்கு அப்ளை பண்றதுக்கு கனடியன் ஒர்க் பெர்மிட் இருந்தா மட்டும்தான் அப்ளை பண்ணலாம். ஏனையவர்கள் அப்ளை பண்ண முடியாது. Aim cleaning at S H A W dot C A எனப்படுகின்ற இமெயில் அட்ரஸ் ஊடாக நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணலாம். கொஞ்சம் ஸ்கிரீனிங் கொஸ்டின்ஸும் கொடுத்திருக்கிறாங்க. அந்த கொஸ்டின்ஸுக்கு எல்லாம் பதிலையும் சேர்த்து இந்த இமெயில் அட்ரஸுக்கு மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதிக்கு முன்னதாக அப்ளை பண்ணிக்கொள்ளுங்கள் நேர்களே. ஸோ இந்த கொஸ்டின்ஸ் டீடைல்ஸ் இன்னும் மிச்ச விவரம் எல்லாமே வந்து வாட்ஸ்அப் குரூப்ல அப்டேட் பண்றேன். வாட்ஸ்அப் குரூப்புக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் முதலாவது கருத்துரையிலையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. உங்கள் கனேடிய தொலைபேசி இலக்கங்களை பயன்படுத்தி அதில் ஜாயின் பண்ணுங்க நேர்களே. அதே போல அந்த விவரம் வந்து இந்த வீடியோ வெளியாகி சரியாக ஆறு மணி நேரங்களின் பின்னர் தான் வாட்ஸ்அப் குரூப்ல வரும். ஏன்னா புதுசா வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்றவங்களும் இதை பார்க்க வேண்டும் என்பதற்காக. மீண்டும் அடுத்த ஒரு வேகன்சி அப்டேட்டுடன் சந்திப்போம். அதுவரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இருக்கிறதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.